India versus England first test வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து வின் ஆயிட்டாங்க. இதுக்கப்புறமா நடந்த ப்ரெஸ் மீட்டில் gautam gambhir என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு 3 விஷயத்தை பற்றி பேசியிருக்காரு. இதில் வந்து எல்லாருமே சொல்கிறது என்னன்னா, இந்தியா தோத்ததுக்கு முழு காரணம் வந்து டைலண்டர்ஸ் தான் அப்படிங்கும்போது gautam gambhir என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, நான் வந்து அப்படி அப்ளை பண்ண மாட்டேன் இதை, ஏன்னா டெய்லண்டர்ஸ் வந்துட்டு விளையாடலை தான், பட் ஆனால் நான் இதை ஒரு முழு குறையாக நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்களும் தான் வருத்தப்படுறாங்க. ஈவன் நல்லா விளையாடக்கூடிய பேட்டர்ஸ் கூடவே ஃபெயில் ஆவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் டெய்லண்டர்ஸை வந்து நம்ம குறையா சொல்லக்கூடாது. இதனால வந்து அவங்க வந்து நெட்ஸில் வந்து ஒழுங்காக அவங்க ப்ராக்டிஸ் பண்ணலையா அப்படின்லாம் கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அவங்களும் அவங்களுடைய முழு உழைப்பை போட்டிருக்காங்க. நான் எல்லாரும் போல வந்து அவங்கள பின் பாயிண்ட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறமா இந்தியா பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நியூ பால் எடுக்கும்போது பும்ரா தான் பந்து வீச வருவார்னு பார்த்தா அந்த இடத்துல வந்து ஜடேஜா வந்திருப்பாரு. ஸோ இது வந்து பிளான் படி வந்து இது மாற்ற மாட்டீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருக்கு. அதுக்கு வந்து gautam gambhir என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, நாங்கள் ஆல்ரெடி சொன்னதுதான், பும்ராவோட ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட்டை நாங்கள் ரொம்பவே கன்சிடர் பண்றோம். இது வந்து மேட்ச் எல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் இதை வந்து ரொம்ப தெளிவுபடுத்தியிருக்கோம். இப்போ அவர் 3 மேட்ச் தான் விளையாடுவாரா, மேட்சோட போக்கை மாத்துறதுக்காக அவரை வந்து இன்னொரு மேட்சஸ்லாம் விளையாட வைப்பீங்களா அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் எல்லாருக்கும் யோசிச்சுட்டு இருக்கும்போது gautam gambhir என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, அவருடைய ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் எங்களுக்கு ரொம்பவே முக்கியமானதா நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பும்ரா மட்டும்தான் அப்படிங்கிற விஷயம் வந்து நாங்கள் ஆல்ரெடி பிரேக் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து அடுத்தடுத்த யங்ஸ்டர்ஸை வந்து நாங்கள் வந்து பேக் பண்ணுறோம், அவங்கள வந்து பிலீவ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து gautam gambhir சொல்லியிருக்காரு. இன்னொன்று, இது வந்து மொதல் மேட்ச் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டு, அதுவும் ஒரு யங் டீமு. இதை வச்சு ஒரு மேட்சை வச்சே நீங்கள் வந்து அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் பவுலர்னு யாருன்னு பார்த்தா இங்கே பும்ராவும் சிராஜ் மட்டும்தான். மற்ற இருக்கிற 2 பேருமே வந்து அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது இன் பவுலிங் ஆஸ்பெக்டில். அப்படி பார்க்குறப்ப அவங்களுக்கு இந்த ஒரு மேட்சை வச்சே நீங்கள் வந்து அவங்கள வந்து நீங்கள் சொதப்பிட்டாங்க அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு மேட்சுக்குமே நம்ம ஆளை வந்து மாற்றிக்கிட்டே தான் இருக்கணும். இவங்களை வந்து நம்ம இங்கேருந்து பில்ட் பண்ணாதான் வந்து கரெக்டாக போகும் அப்படிங்கிற மாதிரி பவுலர்ஸையும் வந்து பேக்கப் பண்ணியிருக்காரு gautam gambhir. இப்போ ஹெட் கோச்சான gautam gambhir வந்து என்ன பேசியிருக்காருங்கிறத பார்த்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக கேப்டன்ஷிப் எடுத்திருக்கிற shubman gill வந்து தன்னோட டீமும் அவருடைய பர்ஃபார்மன்ஸை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அவர் என்ன பின் பாயிண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, டெய்லண்டர்ஸ் வந்து சரியாக விளையாடலை அப்படிங்கிறத வந்து ப்ளேம் பண்ணியிருக்காரு. அதே போல் எங்கள்கிட்ட வந்து மேட்சஸ் வந்து நிறையாவே வின் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருந்துச்சு, ஆனால் நிறையா கேச்சஸ் வந்து நாங்கள் ட்ராப் பண்ணோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. ஏன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயே கிட்டத்தட்ட 6 ட்ராப்பு, அதில் ஜெய்ஸ்வால் மட்டுமே பும்ராவுக்கு ஒரு 3 ட்ராப் பண்ணியிருந்தாரு. அதே போல் நேற்று செகண்ட் இன்னிங்ஸ்லையுமே வந்து ஜெய்ஸ்வால் வந்து ஒரு ட்ராப் பண்ணியிருந்தாரு. இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப பேசு பொருளாக போயிட்டு இருக்கு. அதே போல் shubman gill இன்னொன்று என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தா, இது ஒரு யங் டீம், நாங்கள் இப்போ தான் வந்திருக்கோம், பட் எங்களுக்கு நிறைய சான்சஸ் நாங்கள் வந்து கிரியேட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தெளிவை கொடுத்துருக்காரு. ஆக்சுவலி shubman gill இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்கள் ஒரு 430 வந்ததுக்கு அப்புறமா டிக்ளேர் பண்ணலாம் செகண்ட் இன்னிங்ஸ்லன்னு பார்த்தோம், பட் ஆனால் வந்து அது அப்படியே நேர்மாறாக நடந்துருச்சு. ஒரு 364 ரன் இருக்கும்போதே நாங்கள் ஆல் அவுட் ஆகிட்டோம். இது வந்து ரொம்ப பெரிய ஒரு மேட்டராக நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து இப்போ நாங்கள் ஒரு 430 ரன் அடித்து டிக்ளேர் பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக நேற்றைய மேட்ச் வந்து எங்கள் பக்கம் திரும்பி இருக்கலாம், இல்லை மேட்ச் வந்து ட்ராவாக கூட ஆயிருக்கலாம்.
நிறைய பர்சன்டேஜ் வந்து எங்களுக்கு வின்னிங் பர்சன்டேஜ் இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து shubman gill வந்து அந்த விஷயத்தில் தெரிவிச்சிருக்காரு. என்ன பார்த்தாலும் ஒரு முதல் மேட்ச் வந்து தோத்துட்டாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா 4 டெஸ்ட் இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு.